ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கன்னி ராசி இவங்களோட வாழ்க்கையில் எந்த சூழலில் யாரை பிரியிறாங்க? கன்னி ராசினா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு உறவு அப்படிங்கிறத விடங்க, ஒரு உறவாக இல்லாதவர்களை சில நேரத்தில் ஒரு ரயிலில் பயணம் பண்ணுறோம், முன்ன பின்ன தெரியாது, ஆனால் அந்த பயணத்துக்குள்ளே ஒரு நட்பு கிடைக்கும். அந்த இறங்கும் போது ஒரு பெயின் இருக்கும், ஒரு வலி இருக்கும், திரும்ப நம்பரெல்லாம் வாங்குவோம். இன்றைக்கி வந்து அந்த நட்பை வந்து திரும்ப தொடர்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். அந்த மாதிரி தன் மேலே ஒரு இணக்கமாக, அன்பாக, பாசமாக தனக்கான கஷ்ட நஷ்டங்களில் தோள் கொடுத்தவர்கள் மேலே ஒரு பிரிவு அப்படிங்கிறது வரும்போது மனித மனம் அப்படிங்கிறது ரொம்ப காயப்படும். அதில் கன்னி ராசிக்காரர்கள் ஒரு படி கூட தான். தான் வளர்த்த உயிர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அது செல்ல பிராணிகள் அதெல்லாம் அதை கூட பிரியறக்கு இவங்களுக்கு மனசு வந்து ரொம்ப துக்கத்துக்கு உட்படும். அதனால பெரும்பான்மையான கன்னி ராசிக்காரர்களுக்கு சொல்கிறது வந்து, நீங்கள் ரொம்ப மனசளவில் ஒரு விஷயத்த உள்ளே எடுத்துக்கிறீங்க, அதனால அந்த செல்ல பிராணிகளை வளர்க்குறதுல ரொம்ப நீங்கள் மனசை கொடுத்துடக்கூடாது. அதனால் மனக்காயம் அப்படிங்கிறது உங்களை வந்து அப்படியே காயப்படுத்திட்டு நிறைய கன்னி ராசிக்காரர்கள் அவர்கள் வளர்த்த செல்ல பிராணியினுடைய அந்த ஃபோட்டோவை கூட அதனோட மறைவுக்கு பின்னாடி வச்சு பூ போட்டு குலதெய்வத்துக்கு நிகராக அதை வழிபாடு பண்ணுவாங்க. அதை நம்ம பார்த்துருக்கோம். ஆக கன்னி ராசிக்காரர்களுடைய ஒரு பிரிவு அப்படிங்கிறது உயிரை ஒருத்தரை பிரிச்சுட்டாங்க, உலகத்தை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி வாழ்ந்துக்கிட்டே இவர்கள் வந்து நெருங்கி பழகிய நண்பர்களை பிரியும் போது, உறவுகளை பிரியும் போது, இவங்க நலம் விரும்பிகளை பிரியும் போது கன்னி ராசிக்காரர்கள் அந்த பிரிவை வந்து சமாளிக்கிறது, அதிலிருந்து வந்து கடந்து வர்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய கடினமான விஷயம். ஆனால் அந்த கன்னி ராசிக்காரர்கள் அந்த பிரிவு ஏற்படுறதுக்கு முன்னாடி கூடுமானவரை ஒரு பிரிவு அப்படிங்கிறது வேண்டாம், பிரிவை தவிர்க்கணும், பிரிவே வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, எவ்வளவு நாள் வாழ்ந்துட போகிறோம், என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு கணக்குக்கான குணம் அப்படிங்கிறது இவங்க கிட்ட எப்பவுமே இருக்கும். ஏன்னா இது வந்து சில தத்துவ அமைப்பு, நில தத்துவ அமைப்பு கொண்ட ஒரு ராசி, பூமி ராசி அப்படின்னு சொல்கிறோம். அங்கே புதன் பகவான் அச்சம் பெறாரு. அப்போ புதனால் ஒருத்தர்கிட்ட பழகிறதுக்கு முன்னாடி, ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி, ஒருத்தர் வந்து தன்னோட மனசுக்குள்ளே இடம் பெறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிப்பாங்க கன்னி ராசிக்காரர்கள். ஏன்னா இது வந்து புத்திசாலித்தனமான அந்த புதனுடைய அம்சமும் இவங்களுக்கு இருக்குது. காலச்சக்கரத்துக்கு ஆறாவது ராசியாக வர்றதுனால ஒரு பிரிவு அப்படிங்கிறது வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 1000 முறை கணக்கு பார்த்து பார்த்து இவங்க சரியான நபர்கள் தானா, சரியானவங்க தானா, இவங்க நம்மளோட கடைசி வரைக்கும் இருப்பாங்களா, கடைசி வரையும் இல்லைன்னா இடையில ஏதாவது தொந்தரவு கொடுப்பாங்களா, இந்த உறவுகள்னால நமக்கு ஏதாவது நன்மை இருக்குதோ இல்லையோ, கெடுதல் இல்லாமல் இருக்குமா, இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு ராசி கன்னிராசி. ஒருத்தர் அவங்க பிரியிறாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அவங்க மனசுக்குள்ளே யார் இடம் பெறுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கன்னி ராசிக்காரர்களுடைய மனசில் ஒருத்தர் இடம் பெறணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய எல்லா எக்ஸாம்ஸையும் பாஸ் பண்ணணும். அவங்க வந்து அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் ஒவ்வொரு பேச்சையும் அளந்து விடுவாங்க, ஒவ்வொரு பேச்சுலையும் கணக்கு பார்த்து இருப்பாங்க. அவங்களுடைய கடந்த கால அவங்களுடைய பேச்சுக்கள்ல இருந்தே இவங்க இன்னார், இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத யூகிக்கிற திறன் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு எப்பவுமே இருக்கும். கன்னிராசிக்காரங்க இவ்வளவு யோசிச்சு தான் பழகுறாங்க, அப்புறம் ஏமா இவங்களுக்கு பிரிவு வருது அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதாங்க கிரகங்களினுடைய விளையாட்டு. ஏன்னா ஜோதிடப்படி பிரிவு அப்படிங்கிறது சொல்றது 12ஆம் இடம். ஒரு வெளிநாடு போயிடுறோம், ஒரு ஊரை விட்டு போயிடுறோம், ஒரு பயணங்கள் போகிறோம், அதனால தான் அதை வந்து அயன சயன போக மோட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. மரணத்தை மட்டுமே பிரிவுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு கிடையாது. அப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடம் ஆதிக்க கிரகம்னு சொல்லக்கூடிய கிரகம் சூரியனாக வர்றாரு. பெரும்பான்மையானவங்க நீங்கள் ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் புதன் இணைவு அதிகமாக இருக்கும். சூரியன்ட்டையே அப்படி புதன் இணைஞ்சு பயணிக்கக்கூடிய நேரம். நாங்கள் என்னையா யாரையாவது சேர்த்துக்கிறோம், யாரையும் நாங்கள் சேர்த்துக்கிறோம், நாங்களும் வந்து எல்லாமே பார்த்து இவங்க சரிப்பட்டு வரமாட்டாங்க, எவ்வளவுதான் ஒதுக்கினாலும் அந்த போலியான அன்பு, போலியான நடிப்பு, அந்த போலியான அக்கறை, ஏதோ இவங்க மேலே ரொம்ப நலம் விரும்புகிற மாதிரி அவங்க இறங்கி வந்து பழகிறது, இது எல்லாமே கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் கண்டுபிடிச்சாலுமே மனசு வந்து நோகக்கூடாது, உடனே கழற்றி விட்டக்கூடாது, அதுக்கு காரணம் கண்டுபிடிக்கணுமே. கன்னிராசிக்காரர்கள் ஒருத்தர் பிரிவை ஏற்படுறதுக்கு முன்னாடி 1000 விஷயங்களை ஃபைல் பண்ணுவாங்க, ரெக்கார்ட் பண்ணுவாங்க. இது இந்த நாள் இப்படி நடந்துச்சு, இந்த நாள் இப்படி நடந்துச்சு, இந்த நாள் நீங்கள் அப்படி பேசுனீங்க, இதை இப்படி தான் பழகணும், இப்படி போனோம், இந்த நாள் நீங்கள் இதை சொன்னீங்க, நாங்கள் இதை சொன்னோம் அப்படிங்கிற விஷயத்த ஆர்கியூமெண்ட்டாக பண்ணாமல் ரொம்ப ஒரு ரெக்கார்டிக்கலாக ஃபைல் பண்ணால் அது எப்படி இருக்கும் கன்னிராசி. அதனால தான் புதனினுடைய அமைப்புன்னு சொல்கிறோம். அப்படி பண்ணிட்டு நான் ஒரு விஷயத்த கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக விலகுவாங்க. அப்போது கன்னிராசிக்காரர்கள் நாடக காதலை கண்டுபிடிச்சா, காதலே நாடகம்தான் அப்படின்னு சொன்னால் அது கன்னிராசி. ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் ஒருத்தரை பார்த்த உடனே கிரகமிக்கிற திறன் இருக்கும், யூகிக்கிற திறன் இருக்கும். இவங்க ரொம்ப சீரியஸாக பேசுகிற விஷயத்த, ரொம்ப அக்கறையாக பேசுகிற விஷயத்த ஒருத்தர் வந்து ரொம்ப ஜாலியாக கிண்டல் பண்ணுவாங்க, நகைச்சுவையாக பேசுவாங்க, காமெடி கலந்து பேசுவாங்க. ஆனால் யாரையும் பாதிக்காமல் பேசுவாங்க. இவங்க பேசக்கூடிய விஷயத்த ஒருத்தர் சீரியஸாக எடுத்துக்கல அப்படின்னு சொன்னால் கன்னிராசிக்காரர்கள் இது போலி, காதல் போலி, அன்பு நாடகம் அப்படிங்கிறத துல்லியமாக கணக்கிட்டு அதை வந்து ஒரு ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. காதலுக்கு முன் காதலுக்கு பின் அப்படின்னு கன்னி ராசிக்காரர்கள் நம்ம மனசுக்குள்ளே இடம் பிடிக்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பேசணும், உள்ளே வந்ததுக்கப்புறம் லேசாக ஒரு ஸ்டெப் இறங்கி சிக்னல் ஓகேன்னு சொன்ன உடனே எப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற கணக்கு பார்த்து அவங்க அந்த அதில் பாஸ் ஆனால் மட்டும்தான் ஒருத்தர் காதலுக்குள்ளே கன்னி ராசிக்காரர்களுடைய மனசுக்குள்ளே இடம் பெறவே முடியும். கன்னி ராசிக்காரர்களுடைய டெஸ்ட் பாஸ் பண்ணி அவங்களுக்குள்ள காதலுக்குள்ளே போய் சிக்கிறது ஒரு பெரிய காரியம். சும்மா சொல்லுவாங்க இல்லையா, கன்னி ராசினாலே ஒரு காதல் ராசி அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. கன்னி ராசியை காதலிக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த PhD முடிச்சுட்டு வரணும் காதலை. அப்போ தான் அவர்களுடைய மனசில் இடம்பெறவே முடியும். கன்னி ராசிக்காரர்கள் ரொம்ப யோசிச்சு தான் இவங்களோட மனசில் ஒருத்தவங்களுக்கு இடம் கொடுக்குறாங்க. அதையும் மீறி இந்த கிரகங்கள் ஒரு சில பிரிவுகளை ஏற்படுத்துது. இந்த பிரிவுகளில் இருந்தெல்லாம் இவங்க எப்படி வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகங்கள் அப்படிங்கிறத விட ஒரு 3 பேர் தான். கன்னி ராசிக்கு ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் அவர் வந்து ஒரு நல்ல அமைப்புல இருக்கணும். அதுக்கப்புறமா அந்த சந்திரன் இருப்பதன் ராசின்னு நம்ம சொல்கிறோம். அந்த கன்னி ராசியில வந்து உத்திரம் ஹஸ்தம் இந்த மாதிரி பாதங்கள் இருக்கு. அதில் எந்த நட்சத்திரத்துல சந்திர பகவான் அவரினுடைய யாரோட பார்வையில இருக்காரு, ராகு கேது போன்ற பாவ கிரகங்களினுடைய இயற்கை பாவங்களினுடைய தொடர்புகளால் இருக்காரா அப்படின்னு பார்க்கும்போது அந்த தசாபுத்தி காலங்களில் தான் இந்த மாதிரி பிரிவுகள், அந்த துக்கம் அப்படிங்கிறது வரும். அந்த பிரிவு கன்னி ராசிக்காரர்களுக்கு பொதுவாக குழந்தைகள் மேலே அதீதமாக வந்து இந்த சென்டிமெண்ட்டுலாம் இருக்கும். ஏன்னா கன்னி ராசிக்கு 4க்கு 7 கூடியவராக குரு பகவான் வராரு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுக வீடு தாங்க. வீட்டுக்குள்ளே குழந்தைகள் எல்லாம் இருந்தால் ஒரு டியூஷன் போயிட்டு அந்த பிள்ளை அந்த டயத்துக்கு வரலனாவே கன்னி ராசிக்காரர்களுடைய மனம் வந்து பதபதைக்கும். கன்னி ராசிக்காரர்கள் ஒரு ஆண் வெளியே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆண் வெளியில் இருக்கக்கூடிய அந்த நினைப்பு எல்லாமே அந்த வீட்டு மேலேயே தான் இருக்கும். குழந்தை வந்துருச்சா அந்த ஒரு அக்கறை எண்ணம் வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
கன்னி ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கன்னி ராசிக்காரங்க பயமே அறியாதவங்க. யாருக்கும் எதுக்காகவும் பயப்படவே மாட்டாங்க. மடியில் கனம்தான், வழியில் பயம். ஏன்னா கன்னியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே உண்மையாக இருக்கக்கூடியவங்க. சொல்லப்போனால் இவங்க தப்பே செஞ்சுருந்தா கூட சரிங்க, அதை மறைக்க மாட்டாங்க. உண்மையை உடனே ஒத்துக்கிட்டு நான் தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட உடனே தண்டனை வாங்குறதுல கன்னியை அடிச்சுக்க ஆட்களே கிடையாதுங்க. தப்பு தான் அப்படின்னா அவங்க வெட்டியே போட்டாலும் பரவாயில்ல, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் தெரியாமல் பண்ணிட்டேன், இதுதான் நடந்துருச்சு, இல்லை நான் பண்ணது தப்பு தான்னு நினச்சேன்னா நீ எனக்கு தண்டனை கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நிற்பாங்க.
சொந்தமோ பந்தமோ, தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ, யாராக இருந்தாலும் சரிங்க, ஒரு இடத்துல தப்பு நடக்குது, அதுக்கு இவங்க காரணம் அப்படின்னா இவங்க போய் தலையை கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இவங்க கண்ணு முன்னாடி ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னா அங்கே ஒருத்தவங்க பாதிக்கப்படுறாங்க, அவங்க அப்பாவின்னு தெரிஞ்சால் அந்த இடத்துலையும் அவங்க நமக்கு சொந்த பந்தம் இல்லைனாலும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இல்லைனாலும் இவங்க போய் முன்னாடி நின்று கேள்வி கேட்பாங்க. கடைசி வரைக்கும் துணையாக இருந்து அவங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய அநியாயத்துக்கு குரல் கொடுப்பாங்க, உதவி செய்வாங்க. தன்னோட பொழப்பு கெட்டாலும் பரவாயில்லைங்க, அந்த இடத்துல அதை சரி செய்யாமல் அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டாங்க. ரொம்ப புத்திசாலிங்க. அதாவது இவங்கெல்லாம் வந்துட்டு டிடெக்டிவாக மைண்டில் தான் வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு சாதாரண நிலைமையில தான் இருப்பாங்க. இவங்களை பார்த்து மற்றவங்க எல்லாம் வியப்படைவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை வந்துட்டு இவங்க சால்வ் பண்ணுறதுல இவங்களை விட்டால் ஆளே கிடையாதுங்க. ஆனால் எதையுமே இவங்களுக்காக இவங்க பயன்படுத்துறது இல்லை. இப்போது மற்றவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா தான் பொழப்பு கெட்டு போய் உதவி பண்ணுறாங்க இல்லையா, அதில் 1% கூட இவங்களுக்கு பயன்படுத்தி இருந்தால் கன்னி ராசிக்காரர்கள் இன்றைக்குமே வெற்றியாளர்களாக இருப்பீங்க. கன்னியை பொறுத்த வரைக்கும் இலக்குகள் பெருசுங்க. ரொம்ப உயர்வான இலக்குகளை நோக்கி பயணம் பண்ணீங்க. ஒரு சில ஆட்களை நம்பி அந்த இலக்கு அப்படிங்கிறது எட்டாக்கனியாக போயிருச்சு. அப்படி தான் நம்ம திருந்தணுமா? இல்லவே இல்லை. தப்பாக எடுத்துக்காதீங்க, அப்படி தாங்க சொல்லணும். இப்போ வரைக்குமே அன்பு, பாசம், நேசம் இப்படின்னு மற்றவங்களினுடைய சூழ்ச்சியில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியுது இது உண்மைதான், இது சூழ்ச்சி தான் அப்படின்னு. ஆனால் வச்ச பாசத்தை மாற்றிக்க முடியாமல் தத்தளிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு சிலர்லாம் வந்து உங்களுக்கு உண்மையாக விரும்பிகளாக இருக்காங்க, உங்களினுடைய நலம் விரும்பிகளாக இருக்காங்க. உங்களை வந்து தட்டி கேள்வி கேட்குறாங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, அதை நீங்கள் பண்ணி இருந்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க, இதை பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் இவ்வளவு பிரச்சனையை மாட்டியிருக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அதை நான் செய்யாமல் யார் செய்வா அப்படின்னு மற்றவங்களை உங்களுக்கு நல்லது சொல்கிறவங்கள கூட ஒதுக்கி வச்சுட்டு திரும்பவும் அதே சூழ்ச்சியில் தான் போய் மாட்டிகிட்டு முழிச்சிட்ருக்கீங்க. கொஞ்சமாவது மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா கன்னி அப்படிங்கிறவங்க எப்போவுமே மற்றவங்களுக்கு சிம்ம சொப்பனமாகவே இருக்கீங்க. இப்போவும் அப்படிதாங்க. இருந்தாலுமே பேருக்கு ராஜா அப்படிங்கிறத தவிர்த்து கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தில் ராஜாவாக இருக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கணுங்க, சரிங்களா? இப்போ வந்து கன்னியை பற்றி பேசணுன்னா நிறைய பேசலாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னடா இந்த பொண்ணு நமக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுது அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா உங்கள் அளவுக்கு யாராலையுமே ஒரு நல்லது கெட்டது சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்லது கெட்டது தெரிஞ்சும் உங்களுக்கு நல்லது கெட்டதை பார்க்காம விட்டுட்ருக்கீங்க அப்படின்னு மட்டும்தாங்க நான் சொல்லி முடிக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு என்னதான் நடக்க போகுது வாழ்க்கையில் இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா கன்னி ராசிக்காரங்க அரியாசனத்தில் அமரக்கூடிய நேரம், அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். அட போமா அங்கிட்டு, ஆல்ரெடி கொடுத்து கொடுத்து இப்போவே ஒன்றும் இல்லை, என்னத்தை கொடுக்கறது, போட்டிருக்கிற துணியை தவிர்த்து வேறு எதுவுமே என்கிட்ட இல்லை, அதுவுமே ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்ததும் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க, இவங்க அப்படி தான். ஒரு நல்ல நாள் பொல்லா நாள்னா வீட்டில் எல்லாருக்கும் பார்த்து பார்த்து செய்வாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு ஒன்றுமே செஞ்சிட்டது கிடையாது. இவங்க ஒரு கடைக்கண்ணி ஏறுறாங்க அப்படின்னா இவங்களுக்காக ஏன் பிஞ்சு போன செருப்பு போட்டிருப்பாங்க, ஒரு வெளுத்து போன ட்ரெஸ்ஸு போட்டிருப்பாங்க, கை நிறைய காசு இருக்கும். ஆனால் இவங்களுக்காக அதை வாங்கவோ அதை மாற்றிக்கவோ யோசிக்கவே மாட்டாங்க. பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், ஆனால் அதைத்தான் ஆசைப்படுவாங்க. ஆசைகள் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு ரொம்ப ரொம்ப அதிகங்க. அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் இவங்க சொல்லும் போதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படி ஒரு ஆனந்தம் இருக்கும். ரசனைக்கு இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. ஆனால் இவங்களுக்காக பண்ணதில்லை. இந்த தியாகத்தை வந்துட்டு யார் புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ அவங்க குடும்பத்தார் வந்து கட்டாயம் புரிஞ்சுக்கணுங்க. யாராவது கன்னி ராசிக்காரர்களுடைய குடும்பத்தார் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கன்னி ராசியை ஒதுக்கக்கூடிய குடும்பத்தாருக்கு போட்டு கொடுங்க, சரிங்களா? இவங்க மனக்குமரல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகங்க, ரொம்ப பாவங்க. இவங்களை நல்லா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் குடும்பம் இன்னும் சீரு சிறப்புமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுங்க. அதை மனசில் வச்சுக்கோங்க. சரி, இப்போ எல்லாருக்குமே நல்லது பண்ணக்கூடிய உங்களுக்கு ஒரு நல்லது நினைக்காட்டியும் நமக்குன்னு ஒரு சில கிரகங்கள் நல்லது நினச்சிட்டாங்க. அதுவும் தனிப்பட்ட முறையில் உயர்வான சக்தி படைச்ச 3 கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கிரக யோகத்தினால அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகுதுங்க. நீங்கள் யாருக்கு வேணால் என்ன வேணால் அள்ளி கொடுக்கலாம், குறையாத செல்வம் நீடித்த புகழ் கிடைக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய ராசிக்கு அதிபதி இருக்கார் இல்லையா, புதன் பகவான், அவரை நீங்கள் ஒவ்வொரு புதன்கிழமையும் வழிபாடு செய்கிறீங்களா? இவ்வளவு புத்திசாலித்தனம் இருந்தும் எல்லாமே பண்ணியும் உங்களுக்கு மட்டும் தடை தாமதங்கள் வர்றதுக்கு காரணம் உங்களினுடைய அதிபதியான புதன் பகவான் வலுவிழந்து இழக்கிறதுனால மட்டும்தாங்க கன்னி ராசியாக இருக்க தேவையில்லை. ஆனால் ஏதாவது ஒரு ராசி ரொம்ப நல்லா இருக்கீங்க, ரொம்ப ஏழ்மையாக இருக்காம்ப்பா அந்த ஆள், திடீர்னு பார்த்தா இவ்வளவு நல்லா பெரிய பொசிஷனுக்கு போயிட்டான், வெளிநாட்டில் வேலை பார்க்குறான், அவ்வளவு சம்பாதிக்கிறான், இவ்வளவு சம்பாதிக்கிறான், இப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கான், இவ்வளவு நல்லா இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவனுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் நல்லா வலுவாக இருப்பாருங்க. யார் தவற விட்டீங்களோ இல்லையோ அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிறதுக்கு புதன் பகவானினுடைய அனுகிரகம் ரொம்ப ரொம்ப தேவைங்க.
இதைத்தான் கன்னி ராசிக்காரங்க தவற விட்டுட்ருக்கீங்க. உங்களுக்கு வாய்ப்புகள் வராமலாம் இல்லை. புதன் பகவானையே நீங்கள் அதிபதியாக வச்சுருந்தாலும் புதன் பகவானினுடைய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு வலுவாக இல்லை அப்படிங்கிறது தாங்க இப்போ நம்ம பார்த்துக்க வேண்டிய விஷயம். ஸோ என்ன பண்ணணும்? புதன் பகவானை வலுவுடைய செஞ்சுட்டாலே கன்னி ராசிக்காரர்களும் வலுவானவர்களாக மாறிடுவீங்க. ஸோ நவ கிரகங்கள்லேயே புதன் பகவானுக்கு உரிய நாள் அப்படின்னா அவர் வழிபாடு செய்யறதுக்கு புதன்கிழமை கட்டாயம் முக்கியங்க. இதை பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, மங்களகரமான நாள்பா, ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யணும் அப்படின்னா டேட்டை பாருங்கள், அதை வந்து பாருங்கள், அதெல்லாம் தேவையில்லை, புதன்கிழமை நல்லா இருக்குது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமையை கூட ஒதுக்கி வச்சுட்டு புதன்கிழமையை தாங்க தேடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு மங்களகரமான நாள் அப்படிங்கிறது உங்களினுடைய அதிபதிக்கு உரிய நாள். இந்த நாளில் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மண் விளக்கேற்றி புதன் பகவானினுடைய படம் இருந்தால் சிறப்புங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் அந்த 5 விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, அந்த தீப ஒளியை வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவானை இருக்கிறதா நினச்சி மனசார என்ன வேண்டுங்களேன். அந்த வேண்டுதல் அதுவே பரிகாரம்னு பார்த்தோன்னா பசுமாட்டுக்கு வேக வச்ச பச்சை பயிரை வந்துட்டு வெல்லம் கலந்து உணவாக கொடுத்தீங்க அப்படின்னா கோடான கோடி தேவர்களுக்கும் நீங்கள் உணவளித்த புண்ணியம் கிடைக்குங்க. பல ஜென்ம பாவம் கழியும், முன்னோர்களினுடைய சாபம் விலகுங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த கோமாதாவிற்கு உணவளிக்கிறது அப்படிங்கிறது உன்னதமான ஒரு விஷயங்க. தவிர்க்காம ஒவ்வொரு புதன்கிழமையும் கன்னிராசி இது ஒரு சூட்சமான விஷயங்க. வாழ்க்கையினுடைய ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்துட்ருக்கீங்க, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இன்னும் நிறைய இருக்குது பார்க்கலாங்க. அதே மாதிரி புதன் பகவானினுடைய அருளை நியாயமாக பெறணும். ஒருத்தவங்களுக்கு வந்து காசு போகலாம், பணம் போகலாம், சொத்து பத்து போகலாம், உறவுகள் விட்டுட்டு போகலாம். ஆனால் புத்தி ஒன்று இருந்தால் அதை இழந்து எல்லாத்தையுமே பெறக்கூடிய சக்தி, அதை விட ஒரு வலிமையான ஒரு ஆயுதத்தை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. ஸோ இவரை நீங்கள் சார்பாக வச்சுக்கிட்டாவே கன்னி அப்படிங்கிறத எப்பேற்பட்ட இந்த உலகமே எதிர்த்து நின்னா கூட சரிங்க, உங்களை எதிர்க்க யாராலையும் முடியாது. மேலும் புதன்கிழமைகளில் விஷ்ணு பகவான், அதாவது பெருமாளை வழிபாடு செய்கிறதும் பெருமாளினுடைய தரிசனம் பெறுறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. புரியுதுங்களா? அப்போது நான் புதன்கிழமைகளில் வந்து புதன் பகவானையும் பெருமாளையும் மட்டும்தான் வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. இவரை பொறுத்த வரைக்கும் அறிவுக்கும் இவர் தான், விவேகத்திற்கும் இவர் தான், பேச்சு திறனுக்கும் இவர் தான், வியாபாரத்துக்கும் இவர் தான், லாபத்துக்கும் இவர் தான். சரிங்களா? எல்லா விதங்கள்லையுமே நம்ம முன்னேற்றத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி புதன் கிரகத்தை நீங்கள் வழிபாடு செய்யறதுனால மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த புதன்கிழமை வழிபாடு உங்களுக்கு செல்வ செழிப்பு பெற சிறந்த ஒரு நாளுங்க. கல்வி, வியாபாரம், புத்திசாலித்தனம் இது எல்லாத்துக்குமே இவர் காரணகர்த்தாவாக இருக்கிறதுனால ஒவ்வொரு புதன்கிழமையும் பூஜை அறையை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு புதன் பகவானினுடைய படத்துக்கு முன்னாடி தாமரை கோலம் போட்டு ஒரு கலசத்தில் தண்ணி நிரப்பி அதில் வந்து மாவிலை வச்சு அந்த கலசத்தை வந்து புதன் பகவானாக நினச்சி பச்சை துணியை அவருக்கு அணிவிச்சு பூக்களால் அலங்கரிச்சிங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், புதன் பகவானினுடைய அனுகிரகம் முழுசாக கிடச்சி கன்னி ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக மாறுங்க.